கொடுத்துட்டே இருக்கேன், தகவலை சொல்லிட்டே இருக்கேன். இதுதான் இவங்க வந்து மக்களை கவனிக்கின்ற விதம் அப்படின்னு தான் அதை நம்ம எடுத்துக்க முடியும்.
தேங்க்யூம்மா.
நைட்டு 12:30 மணிக்கு மேடம் இந்த சம்பவம் நடந்தது வந்து 9:15க்குங்க. 8:45க்கே அதிர்வாயி வெடி புட்டுருச்சுங்க.
சரி,
ஆனா அவங்க கவுன்சிலர் வந்து 12:45க்கு தாங்க வந்தாங்க. அது ஃபர்ஸ்ட் அவங்க பையன் வந்து எட்டி பார்த்தாரு. அதுக்கப்புறம் தான் அந்த அம்மா வந்தாங்க. அந்த அம்மா வீடியோக்காரங்க வந்து என்னங்க என்ன பண்ண போறீங்கன்னா எங்களால என்னமே தெரியாது, நான் என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரே
பிரவீன் அண்ணா, கொஞ்சம் விடு அண்ணா.
மாரியம்மா
வார்த்தை அந்த அம்மா பேசினாங்க. அந்த அம்மா போயிட்டாங்க. நாங்க நில்லுங்கம்மா, ஏரியால நீங்க வரதே இல்லை, எங்களுக்கு ஏதாவது ஒரு அடிப்படை செஞ்சு கொடுங்கன்னா அந்த அம்மா பேசாம போனாங்க.
ஓகேப்பா, சரிப்பா, thank you.
ஓகே, தேங்க்யூம்மா.
அனைவருக்கும் வீடு திட்டம், நீங்க எத்தனை வீடு கேட்டாலும் அத்தனை வீட்டுக்கு பணம் கொடுக்குறோம் அப்படிங்கறத இந்த திட்டம் ஆரம்பித்த நாள் முதல் பிரதமர் மோடி அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஆனால் கோவையை பொறுத்த வரைக்கும் அனைவருக்கும் வீடு திட்டத்தினுடைய பணிகள் என்பது எனக்கு தெரிந்து கிட்டத்தட்ட 2 ஆண்டுகளாக எங்கேயுமே புதிய திட்டம் வரல. அதனால இந்த ஏழை மக்களுக்கு வந்து ஒரு புது வீடு கட்டி கொடுத்து அவங்கள வந்து கவர்மெண்ட் கொடுக்கணுங்கிறது கோயம்புத்தூருக்குள்ள இன்னைக்கு நடக்காத மாதிரி இருக்கு. அதனால பிரதமர் மோடி அவர்களுடைய திட்டத்தை கூட கோவை மாவட்டத்துல புதிதாக எந்த ஒரு அனைவருக்கும் வீடு திட்டத்துல வந்த வீடுகளை வந்து கட்டி கொடுப்பதற்கு வந்து மாநில அரசு எந்த முயற்சியும் எடுக்க மாட்டேங்கிறாங்க. நான் ஏன் சொல்றேன் கோவையை புறக்கணிக்கிறது மாநில அரசுனா இதெல்லாம் தான் உதாரணம்.
அக்கா, இது மட்டும் இல்ல, இங்க இருக்க அந்த 19 வீடு மட்டும் இல்லாம மொத்தமா இந்த 2.3 கிலோமீட்டருக்கு மொத்தம் 350 வீடுகளுக்கு நோட்டீஸ் கொடுத்திருக்கதா மாநகராட்சி அதிகாரிகள் சொல்றாங்க.
137 வீடுகளுக்கு நோட்டீஸ் கொடுத்திருக்கிறாங்க.
ஆனா 350 வீடுகள்ல நிறைய பேருக்கு நோட்டீஸ் வரலன்னு சொல்றாங்க. ஆனா நிறைய இடங்கள் மார்க் பண்ணிட்டு போயிருக்காங்க.
அதிகாரிங்க தான் இருக்காங்க சார். நம்ம 137 தானே சொன்னீங்க.
137 வந்து அவங்க ரெக்கார்டு கொடுத்துருக்காங்க மேடம். 350 நோட்டீஸ் கொடுத்துருக்கோம். ஜூலை மாதம், போன வருஷம் ஜூலை மாதம் நோட்டீஸ் கொடுத்துருக்கோம்.
பட் நான் வந்து இதுல வந்து கேக்குறது என்னன்னா, எல்லாருக்குமே எந்த ஒரு வித்தியாசமும் இல்லாம எல்லாருக்கும் வந்து பாதிக்கப்பட்டவங்களுக்கு வீடு கொடுக்கணும். அரசாங்கம் வந்து அதிகாரிகளை வைத்து சரியான கணக்கெடுப்பை உடனடியாக நடத்த வேண்டும்.
ஏன்னா இந்த இடம் இல்லாம மற்ற இடங்கள்லயும் நிறைய வீடுகள் வந்து பாதிப்படைஞ்சிருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா நிறைய இடங்கள்ல பேக் சைடு வந்து அவங்க கட்டி விட்டுருக்காங்க. அதே மாதிரி நிறைய இடம் விரிசல் விழுந்திருக்கு அப்படின்ற மாதிரி குற்றச்சாட்டும் இருந்துட்டு இருக்குது.
நான் அந்த டீடைல்ஸ் இருந்துன்னா எடுத்துட்டு நிச்சயமா அதிகாரிகள் கிட்ட பேசுறேன்.
ஆட்சிக்கு வந்து 4 வருஷம் ஆனால் நல்லா மெத்தனமாக இருக்காங்களா, அதை எப்படி பார்க்குறீங்க?
இந்த ஆட்சி 4 வருஷம் இல்லைங்க, ஆரம்பத்தில இருந்தே இது ஒரு மெத்தனமான ஆட்சி தான். அவங்களோட கவனம் எல்லாமே வந்து இளவரசருக்கு பட்டம் சூட்டுறதுலையும் அவங்களோட மந்திரிகளை வந்து பாதுகாக்கிறதுல தான் அந்த அரசாங்கத்தோட கவனம் இருக்கே தவிர ஏழை எளிய மக்களை பற்றி கவலைப்படுகின்ற அரசாக முதல் வருஷத்துல இல்ல, 4வது வருஷத்துல இல்ல. இந்த திட்டத்தை நிறைவேற்றுகின்ற பொழுது அந்த கரை ஓரமாக கிட்டத்தட்ட 50 வருடத்திற்கு மேலாக இந்த பகுதியில் வசிக்கக்கூடிய மக்கள் வீடு கட்டி கிட்டத்தட்ட அந்த விழுந்திருக்கிற வீடு 2-3 வீடு மிக மோசமா பாதிப்படைஞ்சிருக்கு.
மைக் என்ன கொஞ்சம் இருக்குங்கண்ணா.
அதெல்லாம் பாத்தீங்கன்னா 2 ஃப்ளோர் கட்டி இருக்கக்கூடிய ஒரு வீடு. அவ்வளவு வருஷம் அங்கிருந்து அந்த மக்கள் வந்து இவ்வளவு தூரம் தங்களோட உழைப்புல வந்து வீடுகளை கட்டி இருக்கக்கூடிய இந்த பகுதியில இந்த பகுதியினுடைய மக்கள் நிச்சயமாக அவர்கள் பாதிக்கப்படுவார்கள் என்று அரசுக்கு தெரியும். ஆனால் அவர்களுக்கான மாற்று இடத்தை ஏற்பாடு செய்து அவர்களை அப்புறப்படுத்திவிட்டு அவர்களுக்கு மாற்று வீடுகளை எல்லாம் வழங்கிவிட்டு அதற்கு பின்பாக துவக்க வேண்டிய பணிகளை எல்லாம் முன்னதாகவே அரசு வந்து துவங்கி நடத்திட்டு இருக்கும் போது இந்த கால்வாய் கரை அமைக்கின்ற பணிகள், அதற்கு பக்கத்துல இருக்கக்கூடிய வீடுகள் வந்து மிக மோசமாக பாதிப்படைஞ்சிருக்கு. அதுல 3 வீடுகள் அப்படியே வந்து உள்ள விழுந்து தரமட்டமா இன்னைக்கு கிடக்கு. இதுல அந்த நல்ல வேளை இதுல வந்து எதுவும் உயிர் சேதம் எதுவும் நடக்கல. அந்த பின்னாடி பக்கம் ஒரு மாதிரி இருந்தோடனே அந்த மக்கள் எச்சரிக்கையா வெளியில வந்ததால நல்ல வேளை எந்தவித உயிர் சேதமும் இல்லாமல் இந்த விபத்து நடந்திருக்கு. ஆனால் 3 பேர்களுக்கு வீடுகளை ஒதுக்கீடு செய்ததாக அரசு தரப்பில் சொல்லப்பட்டாலும் கூட அந்த 3 குடும்பங்கள் இதுவரை எந்த ஒரு தகவலும் எங்களுக்கு கிடைக்கவில்லை என்ற பதில சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, பக்கத்தில் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட 19 வீடுகள், அந்த 19 வீடுகள்லையும் கயிறு கட்டி நீங்க வீட்டை யூஸ் பண்ணாதீங்க அப்படின்னு ஒரு அரசு சொல்லுது.
லோகோ டவுன் பண்ணுங்க. ஞானம் இறக்குடா லோகோவை.
அந்த 19 வீட்லயும் மக்களுக்கு வந்து கழிப்பிட வசதி இல்லை. திடீர்னு ஒரு நாள் அவங்க வந்து வெளியில போகிறாங்க அப்படின்னு சொன்னா அவங்க வந்து அண்டை வீடுகள்ல கார் ஷெட்ல தஞ்சம் அடைஞ்சிருக்கக்கூடிய சூழல் தான் இங்க இருக்கு. அதனால் மாவட்ட ஆட்சியர், மாநகராட்சி ஆணையர் 2 பேரும் உடனடியாக கலந்து ஆலோசனை செய்து இந்த 19 குடும்பங்களுக்கு உடனடியாக கட்டி முடிக்கப்பட்டிருக்கக்கூடிய பல்வேறு இடங்கள்ல வீடுகள் இருக்கு அரசாங்கத்துக்கிட்ட, அவர்களுக்கு அந்த மாற்று இடங்களை ஒதுக்கீடு செய்ய வேண்டும்.
தொப்பியை வருதுண்ணா, தொப்பியை திருப்பாருங்கண்ணா.
இது மட்டும் இல்லாமல் இந்த பகுதியில கிட்டத்தட்ட 137 வீடுகள் வந்து ஐடென்டிஃபை பண்ணி நோட்டீஸ் கொடுத்திருக்காங்க.
வேணாண்ணா, தொப்பியை திருப்பாருங்க.
எந்த ஒரு நபரும் எந்த ஒரு ஆதரவு இல்லாத சூழ்நிலையோ இல்ல அவங்களுக்கு யாரும் ரெக்கமெண்ட் இல்லாத சூழ்நிலை இல்லாம அத்தனை பேருக்கும் பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு மாற்று இடத்தை எல்லாருக்கும் ஒரே மாதிரி வழங்கணும் அப்படின்னு மாநில அரசுக்கு நான் கோரிக்கை வைக்கிறேன். அதே போல இது தொடர்பாக கலெக்டரிடமும் மாநகராட்சியிடம் நானே நேரடியாக பேசுவதாக இருக்கிறேன். இந்த ஒதுக்கப்பட்ட வீடுகள் அப்படின்னு சொல்றது கூட இன்னும் மக்களுக்கு கிடைக்காம அவங்க மாற்று துணி கூட இல்லாம 3 நாளாக இந்த மாதிரி இருக்குங்கிறது ரொம்ப வேதனையா இருக்கு. எங்களால முடிஞ்ச உதவிகளை நிச்சயமா நாங்க செய்ய தான் போறோம். ஆனால் இந்த மாற்று குடியிருப்புகள் வந்து உடனடியாக இந்த பகுதி மக்களுக்கு செய்து கொடுத்து விட்டு அதற்கு பின்பாக இந்த பணிகளை செய்யப்பட வேண்டும்.
இந்த சம்பவம் நடந்த பிறகுமே அதிகாரிகள் யாரும் வந்து உடனடியாக இங்கே வந்து ஆய்வு செய்யலை, தங்களுக்கு எந்த விதமான அடிப்படை தேவைகள் நிறைவேற்றலை, மாற்று இடம் தற்காலிக இடம் கூட வழங்கலை அப்படின்னு சொல்லி பொதுமக்கள் நேற்று ஃபுல்லாகவே குற்றச்சாட்டிட்டு இருந்தாங்க.
இந்த 3 பேர்த்துக்கு வந்து
அது எதனால புறக்கணிக்கிறாங்க?
இல்ல இதை நான் சொல்றேங்க, நீங்க வந்து அவங்க சொல்றதை நீங்களும் தான் கேட்டுட்டு இருந்தீங்க. 3 நாளா வந்து அவங்க வந்து பக்கத்து வீடுகள்ல தான் வந்து ஏதோ அந்த பைகளை வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. அந்த என்ன அவங்களுக்கு உடனடியா உதவி பண்ணணும் அப்படிங்கறது கூட அதிகாரிகள் பண்ணல அப்படின்னு சொல்றது ரொம்பவே வந்து எந்த அளவுக்கு அலட்சியத்தோட அரசு இருக்கு அப்படின்னு தான் நம்ம இதை சொல்ல முடியும். இவ்வளவு பெரிய பாதிப்பு நடந்திருக்கு, உயிர் சேதம் இல்லைங்கிறது வேற விஷயம். ஆனா இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உடனடியாக உதவி செய்ய வேண்டிய அந்த உதவி ஏன் வந்து இது வரைக்கும் அரசு செய்யல? அப்ப அரசுக்கு வேற என்ன வேலை இருக்கு? அதிகாரிகள் வந்து ஏன் வந்து இதுல பாராமுகமா இருக்காங்க அப்படிங்கிறது தெரியல. அதனால உடனடியாக அதிகாரிகளிடம் அவர்களுடைய இந்த பிரச்சனையை கொடுத்து என்ன வந்து அவங்களுக்கு நிவாரணம் பெற்றுத்தர வேண்டுமோ அதை பெற்றுத் தருவதற்கு
ஏன்னா மாமன்ற உறுப்பினர் கூட இந்த பக்கம் வரல அப்படின்றத ஒரு குற்றச்சாட்டாக இருந்துட்டு இருக்குங்க.
இப்போதைய 3 பேர்த்துக்கு வந்து வீடு கொடுத்துருக்காங்கன்னு சொல்றாங்க. 3 பேர்த்துக்கு மற்றவங்களுக்கெல்லாம் எந்த மாதிரி நடவடிக்கை எடுப்பாங்க?
இல்ல அதுதான் சொல்றேன். இந்த 3 பேத்துக்கு வந்து அவங்க வீடு கொடுத்துருக்கோம்னு சொல்றாங்க. பட் அவங்களுக்கு இன்னுமே கையில ஆர்டர் வரல. இது சம்பந்தமா எந்த ஒரு அதிகாரி யாரும் பார்த்தாங்களாமா?
இல்ல இன்னைக்கு வரலம்மா.
எல்லாம் வர்றவங்க போகிறவங்க ஒன்றுமே சொல்லுங்க. ரோட்டில் படுத்துருக்குறேங்க, சுடுந்துட்டு இருப்போம்மா.
இல்லம்மா,
என்னால் முடியலைங்க. உடம்பு பிரச்சனை சுகரெல்லாம் இருக்குதுங்க.
இந்த அம்மாக்கு முடியலைங்க, ப்ரெஷர் இருக்கு, சுகர் இருக்கு.
மாத்திரை இத்தனை மாத்திரை தின்னுட்டுங்க. நரம்பு தளர்ச்சி, கண்ணு வேறு வலிக்குது. நான் எந்த விதமான இது இல்லாமல் இதுவே நம்பி எல்லா மக்களும் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. வேலை வச்சு போகிறாங்க. திடீர்னு எங்கள் வீடு விழுந்தாங்க. கையெல்லாம் ஒரே நடுக்கு. ஒரு 4-5 பேர்ல இங்கே இருந்தாங்க. நல்லா பேசுனேன், நல்லா சொன்னேன். அவங்களுக்கும் பாத்திரம் பண்டம் எல்லாமே போச்சுங்க. எல்லா மக்களும் நல்லா இருக்கணும்னு தான் நாங்கள் இந்த முறையோட இது.
சரிம்மா, சரி, கவலைப்படாதீங்க, நான் சொல்றேன். சோ இதுதான் நான் சொல்றேம்மா, சொல்றேன்.
எங்களுக்கு இப்போ நைட்டு தங்குறதுக்கு இடம் இல்லைங்களா
சோ இதுதாங்க 3 பேத்துக்கு வந்து வீடு கொடுத்துருக்கோம்னு சொன்னா கூட நீங்க கேட்டீங்க, அது வந்து அவங்களுக்கு வந்து வீடு கொடுத்துருக்கோம்னு அரசு அறிக்கை கொடுத்துருக்கே தவிர அவங்க கிட்ட வந்து இல்ல உங்களுக்கு இந்த இடம் இருக்கு நீங்க போங்க அப்படிங்கறதெல்லாம் எதுவுமே சொல்லல.
ஏன்னா ஈவன்
இன்னைக்கும் தெருவில் தான் அவங்க நின்னுட்டு இருக்காங்க அப்படிங்கறதா யதார்த்தமான ஒரு உண்மை.
ஏன்னா இது வந்து நடத்துறது வந்து மாநகராட்சி சார்பு நடத்துறது, கவுன்சிலரோ மேயரோ கூட இந்த பக்கம் வரல அப்படின்றது உங்களுடைய பெரிய குற்றச்சாட்டு. ஏன்னா கவுன்சிலர் வராங்க, அந்த ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி கூட வந்தாங்க, இந்த பகுதியை பார்த்தாங்க, பார்த்துட்டு எந்த விதமான ஒரு என்னன்னு கூட கேள்வி கேட்காம போயிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு இது இருக்கு.
மேடம், அந்த பக்கம் சைடு பாத்ரூம் எல்லாம் எடுத்துட்டாங்க மேடம். எங்களுக்கு பாத்ரூம் போற கூட
மேடம்?
இல்ல அதுதான் சொல்லிட்டு இருக்கேம்மா, கழிப்பிட வசதி இல்லாம அந்த வீட்டை வந்து பயன்படுத்த முடியாது.
வீடு நல்லா இருக்குதுன்னு சொல்கிறாங்க, வீட்டுக்கு வர மாட்டேங்குது
அதனால அந்த 19 நபர்கள், ஏனென்றால் கயிறு கட்டி வச்சிருக்காங்க, அந்த 19 வீடு யூஸ் பண்ண முடியாம, அது கழிப்பிட வசதி இல்லைன்னா அந்த வீட்டுல அவங்க குடியிருந்துதான் வந்து என்ன பண்ண முடியும், ரொம்ப ஆபத்தான சூழல் இருக்கு. அதனால உடனடியா இவர்களுக்கு வந்து வீடு கொடுக்கணும். நீங்க சொன்ன வசதிகள் அப்படிங்கறதான்.
மேடம். ஜெயலலிதா கட்சிக்காரங்க வந்தாங்க, அந்த கட்சிக்காரங்க வர்றாங்க போகிறாங்க.
ம்
ஒரு நிமிஷம் இருங்க, அவங்க பேசும்போது விடுங்க.
பண்ணாமல் இருக்கிறாங்க. வேற ஒன்றும் இல்லை.
சரிம்மா, நான் சொல்றேன்.
ஆமா, ஒரு நிமிஷம் இருங்கம்மா.
அதனால இந்த இந்த பாதிப்படைந்த மக்களை வந்து அரசு அதிகாரிகள், நான் மேயர், கவுன்சிலர் இவங்கெல்லாம் ஏன் வரலங்கிறது எனக்கு தெரியல.
சொல்லக்கூடாது, சாப்பிட்டு.
மாநகராட்சியில் இவ்வளவு பெரிய ஒரு சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னு சொன்னா அவங்க வந்து ஏன் வந்து இப்படி பார்க்காம இருக்காங்க? நிறைய இடங்கள்ல வந்து அடிப்படை தேவைகளுக்காக எம்எல்ஏவோட அலுவலகத்துக்கு தான் இன்னைக்கு வந்துட்டு இருக்காங்க. குப்பையாகட்டும், ரோடு ஆகட்டும். சோ என்ன உள்ளாட்சி பிரதிநிதிகள் செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னு தெரியல. மாநகராட்சி அதிகாரிகளுக்கு கிட்டத்தட்ட ஒரு நாள் விட்டு ஒரு நாள் என்னோட ஆபீஸ்ல இருந்து ஏதாவது ஒரு பிரச்சனைக்கு நான் கடிதம்